ராம்பாபுவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, தன்னோட பொண்டாட்டி இன்னும் ஒரு வாரத்துல வேலையில இருந்து ரிட்டையர்மெண்ட் ஆகுறாங்கன்னு. ஃபுட் ஆபீசரா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற காந்தம்மா சாப்பாட்டு விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. கலப்படம் இருக்கிற பொருளுங்களை காந்தம்மா செய்யவே விட மாட்டாங்க. அதனாலயே ராம்பாபுவுக்கு தன்னோட பொண்டாட்டிய பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு நாள் காந்தம்மா, என்ன காந்தம், இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இன்னும் ஒரு வாரத்துல ரிட்டையர்மெண்ட் ஆக போற, அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு இருக்க? இன்னும் என்னங்க பண்ண போறேன்? ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் வீட்ல உங்களுக்கு பிடிச்சத சமைச்சு போட போறேன். நான் வேலைக்கு சேர்ந்த நாள்ல இருந்து உங்களுக்கு பிடிச்சத சமைச்சு போடவே முடியலங்க. ஆமா, சரி, இன்னைக்கு டியூட்டி எந்த பக்கம்? இன்னைக்கு வெளியே எங்கும் இல்லைங்க, நம்ம மருமக இருக்கிற இடத்துக்கு தான் போலான்னு இருக்கேன். அவங்களும் நம்ம வீட்டுக்கு வந்து ரொம்ப நாளாச்சுல. இங்க பாரு காந்தம்மா, உன் வேலை என்னவோ அதை செஞ்சுட்டு திரும்பி வந்துரு. சும்மா அவங்க கூட அதிகமா பேசிக்கிட்டு இருக்காத. நீ ஃபுட் ஆபீசரா இருக்கலாம், இருந்தாலும் அவங்க செய்யற சமையல் அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு எதேதோ சொல்லிட்டு வந்துடாத. இதனால உன்னோட பசங்க தான் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பானுங்க. எனக்கு தெரியுங்க, நான் இப்படி போய் அப்படி பார்த்துட்டு திரும்பி வந்துருவேன், அவ்வளவுதான். இங்க பாரு, உன் சின்ன மருமக ரொம்பவே மாடர்ன். அவகிட்ட அதிகமா பேச்சு வச்சுக்காத. ஒரு ரெண்டு வார்த்தை பேசி நீ சும்மா அங்கிருந்து கிளம்பி வந்துரு. அப்பப்பா, இன்னும் எவ்வளவு தடவைனுங்க சொல்லுவீங்க? நான் இப்படி போய் அப்படி வந்துடுறேன், அவ்வளவுதான், அதிகமா பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி காந்தம்மா அங்கிருந்து கிளம்பி வந்துட்டாங்க. காந்தம்மா வரும்போது அங்க இட்லி கடை வச்சிருக்கிற சீத்தம்மாவை பார்த்தாங்க. சீத்தம்மா யாரோ இல்ல, அவங்க மாடர்ன் மருமகளோட பக்கத்து வீடு. ஃபுட் செக் பண்ண வந்த ஆபீசரா இருக்கிற காந்தம்மாவை பார்த்த சீத்தம்மா, வாங்கம்மா வாங்க, நான் உங்க மருமக சந்தியா இருக்குல்ல, அவளோட பக்கத்து வீடு. உங்க மருமக உங்களை பத்தி நிறைய சொல்லிருக்கா. உங்க வேலையில நீங்க எப்பவுமே ரொம்ப நேர்மையா இருப்பீங்களா? நான் அத பத்தியெல்லாம் பேசுறதுக்கு இங்க வரல. ஆமா, என்ன உங்க இட்லி கடை இப்படி இருக்கு? இது 4 பேர் வந்து சாப்பிட்டு போற இடம். இந்த இடத்த சுத்தபத்தமா வச்சுக்கணும்ல. நீங்க ஏன் அப்படியெல்லாம் செய்ய மாட்டேங்கிறீங்க? இந்த இட்லி மேல ஏதாவது மூடி வைக்கலாம்ல, அதுல ஈ எல்லாம் முக்கியாத மாதிரி பாத்துக்கணும். நீங்க என்ன அப்படியெல்லாம் எதுவுமே செய்யல? அட என்ன காந்தம்மா அப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? சரி வாங்க, உங்களுக்கு ஒரு சின்ன கிஃப்ட் கொடுக்கலான்னு இருக்கேன், இந்தாங்க எடுத்துக்குங்க. இப்படி சீத்தம்மா கல்லா பெட்டியில இருந்து காசு எடுத்து காந்தம்மாவுக்கு கொடுக்க பார்த்தா. ஆனா காந்தம்மா அந்த காசை வாங்கவே இல்ல. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா எனக்கே லஞ்சத்தை கொடுக்க பாத்துட்டு இருக்க? நான் அந்த மாதிரியான ஆபீசர் கிடையாது, நேர்மையானவ, யாருகிட்டயும் கை நீட்டி லஞ்சத்தை வாங்க மாட்டேன். அட அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல காந்தம்மா, என்ன அப்படி சத்தம் போடுறீங்க? நம்மளுக்குள்ள இதெல்லாம் தேவையா? ஏன் சும்மா அப்படி கத்துறீங்க?
இது என்னம்மா, இது சாம்பாரா இல்ல தண்ணியா? போட்ட பொருளுங்கெல்லாம் அங்கங்கே விழுந்திருக்கு. நீங்க செய்யற வேலையால எத்தனை பேருக்கு நஷ்டம் தெரியுமா? ஜனங்களோட ஆரோக்கியத்துல விளையாடுறீங்களா நீங்க? நீங்க காசு சம்பாதிக்க மட்டும்தான் இப்படி பண்றீங்க. ஜனங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசை கொடுத்து தானே சாப்பிடுறாங்க. அப்போ அவங்களோட ஹெல்த்த பாத்துக்கிறது உங்களோட கடமை தானே? ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா. ரொம்ப வருஷமா நடத்திக்கிட்டு இருக்கிற கடை இப்படிதான் இருக்கும். அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொன்னா நல்லா இருக்கா? இங்க பாருங்க, நீங்க கவர்மெண்ட்டுக்கு 2000 ரூபாய் ஃபைன் கட்டணும். அப்படி கட்டினா மட்டும்தான் உங்களால வியாபாரம் செய்ய முடியும். சீக்கிரமா கட்டிருங்க. இப்படி காந்தம்மா சத்தம் போட்டு சொன்னதுனால சீத்தம்மா எதுவுமே பேசாம நின்னுகிட்டு இருந்தாங்க. காந்தம்மா சொன்ன மாதிரியே கவர்மெண்ட்டுக்கு 2000 ரூபாய் ஃபைன் கட்டினாங்க. இதனால சீத்தம்மாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துருச்சு. இங்க பாரு காந்தம்மா, இத்தனை ஜனங்க முன்னாடி என்னையே நீ அவமானப்படுத்திட்டல. இனிமே உன் மருமக எப்படி அந்த வீட்ல இருக்கான்னு நானும் பாத்துறேன். உன் மருமக எப்படி சமையல் செய்யறான்னு தெரியுமா? எந்த பொருளுங்களை போட்டு சமையல் செய்யறான்னு தெரியுமா? உன் மருமக சமையல பார்த்தா அவளுக்கும் இதே மாதிரி தான் நீ ஃபைன் போடுவ. எனக்கு என்ன ஃபைன் போட்டியோ அதே மாதிரி ஃபைனை உன் மருமகளுக்கும் போட வைக்கிறேன். போடலனா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. என்ன பேசிக்கிட்டு இருக்கிற சீத்தம்மா, அது அவங்களோட வீடு. அவங்கவுங்க வீட்ல அவங்கவுங்க இஷ்ட பிரகாரம் செய்வாங்க. அதை நான் போய் கேள்வி கேட்க முடியுமா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ அவங்களுக்கு ஃபைனை போட்டே ஆகணும். நீ ஒரு ஃபுட் ஆபீசர். சாப்பாடு விஷயம் இருந்தா தானே நீ எல்லா பிரச்சனையும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது சாப்பாடு விஷயத்துல எல்லாருக்குமே ஒரே ரூல்ஸ் தான். அவளுக்கு ஒரு ரூல்ஸ், எனக்கு ஒரு ரூல்ஸா? சரி, அப்போ என்னோட மருமக வீட்ல சாப்பாடு பொருள் சரியில்லைன்னா என்ன செய்யணும்னு பார்த்து, சாப்பாடு சரியில்லைன்னா கண்டிப்பா ஃபைன் போடுறேன். ஆ, இப்ப சொன்னியே, இதுதான் சரி. போ, சீக்கிரமா போய் அவங்க என்ன பண்றாங்கன்னு பாரு. இப்படி சீத்தம்மா காந்தம்மாவை அங்கிருந்து அனுப்பி வச்சிட்டா. காந்தம்மா சீத்தம்மா வார்த்தை கேட்டு கோவமா மருமகளான சந்தியா வீட்டுக்கு வந்தாங்க. சந்தியா மாமியார பார்த்து ஆச்சரியப்பட்டா. அத்த நல்லா இருக்கீங்களா? மாமா நல்லா இருக்காங்களா? வாங்க அத்த வாங்க. இங்க பாருமா, நான் உன்னோட மாமியாரா வரல, ஒரு ஃபுட் ஆபீசரா இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். ஒரு தடவை எனக்கு நீ உன்னோட சமையல் அறைய காட்டுறியா? கண்டிப்பா அத்த, வந்து பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே காந்தம்மா மருமகளோட சமையல் அறைக்குள்ள போய் பார்த்தாங்க. அங்க பார்த்தா எல்லா பொருளுங்களும் அப்படி அப்படியே போட்டிருந்துச்சு. அத பார்த்து காந்தம்மாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துருச்சு. அங்கங்க சமையல் செஞ்ச பாத்திரம் எல்லாம் விழுந்திருந்துச்சு. காய்கறி எல்லாமே கெட்டு போய் வாசனை வந்துகிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி பழைய கறி கூட இருந்துச்சு. அத பார்த்து காந்தம்மா ரொம்ப கோவமா, அடடே, என்ன இது, இவ்ளோ தரித்திரம் புடிச்ச மாதிரி இருக்கு. ஏமா இப்படிதான் சமையல் ரூம வச்சிருப்பாங்களா? உன் சமையலறைய ரொம்ப கேவலமா வச்சிருக்க. கெட்டு போய் அழுகி இருக்கிற காய்கறி ஒரு பக்கம், பழைய கெட்டுப்போன சிக்கன் ஒரு பக்கம், கெட்டுப்போன வாசனையோட நீ இந்த கிச்சன்ல நின்னுக்கிட்டு எப்படிதான் நிக்கிறேன்னு எனக்கு தெரியல. இங்க பாருங்கத்த, இது எங்க வீடு. எங்க இஷ்ட பிரகாரம் எப்படி வேணா எங்க கிச்சனை நாங்க வச்சுக்குவோம். நீங்க கவர்மெண்ட் ஆபீசரா இருக்கலாம், ஆனா கவர்மெண்ட்டுக்கு சம்பந்தப்பட்ட மாதிரி வெளிய மட்டும்தான் நீங்க செக்கிங் பண்ணணும். நாங்க அதிகமா கிச்சன்ல சமைக்கிறதே இல்ல, அதனாலதான் வெளியில இருந்து ஃபுட்டை ஆர்டர் பண்றோம். அதனாலயே கிச்சன் பக்கம் வர்றதே இல்ல. இங்க பாருமா, நீ என்னதான் சொன்னாலும் கவர்மெண்ட்டுக்கு நீ 500 ரூபா ஃபைன் கட்டணும். உன்னோட கிச்சன் தான், நீ எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அதுக்குன்னு கிச்சனை இவ்ளோ அசிங்கமா வச்சுக்குவியா? அதெல்லாம் தெரியாது. கவர்மெண்ட்டுக்கு முதல்ல 500 ரூபா ஃபைனை கட்டு. காந்தம்மா அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க சீத்தம்மா வந்தா. அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறத பார்த்து, பாத்தீங்களா உங்க மருமக கிச்சனை எவ்வளவு அசிங்கமா வச்சிருக்கான்னு? இந்த மாதிரி தரித்திரம் புடிச்ச கிச்சனோட என்னோட கடை எவ்வளவோ மேலா இருந்துச்சு. இங்க பாரு சீத்தம்மா, எல்லாமே நான் அவளுக்கு சொல்லியிருக்கேன், அவ அதுபடி செஞ்சிருவா. இங்க பாருமா சந்தியா, நீ கவர்மெண்ட்டுக்கு உடனடியா 500 ரூபா ஃபைன் கட்டு. ஆ, கட்டு கட்டு, நானும் ஃபைனை கட்டிருக்கேன்ல. காந்தம்மா சொன்ன உடனே சீத்தம்மாவும் சொன்ன உடனே சந்தியா ஃபைனை கட்டுனா. அப்போவே சந்தியாவுக்கு கோவம் அதிகமாயிடுச்சு. இங்க பாருங்கத்த, உங்களோட கிராமத்து மருமகளுக்கும் இதே மாதிரி தான் ஃபைன் போடணும். அவளோட கிச்சனை நீங்க பார்த்தது இல்லல, அந்த கிச்சனும் இதே மாதிரி தான் தரித்திரம் புடிச்ச மாதிரி இருக்கும். அவ அப்படி வச்சுக்க மாட்டாமா? நீங்க போய் பாத்தீங்களா என்ன? யாரு பார்த்தாங்களோ இல்லையோ அது எனக்கு தெரியாது. என் வீட்டுக்கு வந்து என் கிச்சனை சோதிச்சு எப்படி ஃபைன் போட்டீங்களோ அவ வீட்டுக்கு போயும் இதே மாதிரி சோதனை நடத்தணும். நீ எதுக்காக அவளை பத்தி பேசுற? முதல்ல உன்னோட கிச்சனை நீ ஒழுங்கா வச்சுக்கோ. அவங்கள பத்தி எல்லாம் பேசுறத விட்டுட்டு உன்னோட கிச்சனை ஒழுங்கா வச்சுக்கிட்டு கவர்மெண்ட்டுக்கு ஃபைன் கட்டு. அதெல்லாம் முடியாதத்த. ஒருத்திக்கு ஒரு நியாயம், இன்னொருத்திக்கு இன்னொரு நியாயமா? உங்களோட கிராமத்து மருமக எப்படி சமைக்கிறான்னு பாக்கலாம். வாங்க, நாங்களும் உங்க கூட சேர்ந்து அவ வீட்டுக்கு வரோம். ஆமா, சந்தியா சொல்றதும் சரிதான். எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் நியாயம் இருக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி நியாயமா? கிளம்புங்க, இப்பவே உங்க பெரிய மருமக வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி 3 பேரும் பெரிய மருமக வீட்டுக்கு கிளம்புனாங்க. போய் பார்க்கும்போது பெரிய மருமகளான சாந்தி அடுப்புக்கிட்ட உக்காந்து சமைச்சுக்கிட்டு இருந்தா. அவளை பார்த்த உடனே கஷ்டமாயிடுச்சு. அவளும் மாமியார பார்த்து, அத்த நல்லா இருக்கீங்களா? ஆ, நல்லா இருக்கேம்மா. அப்புறமா இதெல்லாம் கேட்டுக்கலாம், முதல்ல போய் கிச்சனை பாருங்க. என்ன சமையலறைன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்னாச்சு? அம்மா சாந்தி, உன்னோட சமையலறைய பார்க்கணும், போய் பார்க்கலாமா?
சரிங்க அத்தை, வாங்க போய் பார்க்கலாம். இப்படி சாந்தி அவங்க 3 பேரையும் வாங்க அப்படின்னு கிச்சனுக்கு கூட்டிட்டு போய் காட்டினா. அவ கிச்சனு பாக்குறதுக்கே அவ்வளவு சுத்தமா வச்சிருந்தா. அவ்வளோ சுத்தமா அழகா இருக்கிற கிச்சனை பார்த்து காந்தம்மா சந்தோஷப்பட்டாங்க. சந்தியா சீத்தம்மா 2 பேரும் தலை குனிஞ்சு நின்னாங்க. ஆஹா, உன்னோட கிச்சனை எவ்வளோ சுத்தபத்தமா வச்சிருக்க. இவ்வளோ சுத்தபத்தமா இருக்கிற கிச்சனை இது வரைக்கும் நானே பார்த்ததில்லம்மா. வீட்டுக்கு சுத்தமானது அப்படின்னா சமையலறை தான். சமையலறை எவ்வளவு சுத்தமா இருக்கும், அவங்க வீட்ல இருக்கிற ஜனங்களோட ஆரோக்கியமும் அவ்வளோ சுத்தபத்தமா இருக்கும். வீட்ல இருக்கிற சந்தோஷத்தை பூஜை ரூம்ல மட்டும் இல்லாம சமையலறையிலயும் காட்டணும். அதுதானே நம்மள ஆரோக்கியமா வச்சிருக்கோம். ரொம்ப நல்லா சொன்னேமா. சமையலறை சுத்தபத்தமா இருந்தா அவங்க வீட்ல இருக்கிறவங்க யாருமே ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய அவசியமே இருக்காது. அதனாலதான் நான் என்னோட கிச்சனை சுத்தபத்தமா எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சு எந்த ஒரு கலப்படம் இல்லாம பொருளை போட்டு சாப்பாடு செய்யறேன். சபாஷ் சபாஷ் சாந்தி, சின்னவன்னு பாக்குறேன், இல்லனா உன்னை கையெடுத்து கும்பிடணும். என் மருமகன்னு நீ நிரூபிச்சிட்ட. ஐயோ அத்தை, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நீங்க எல்லாருமே சாப்பிட்டு தான் போகணும். உங்க எல்லாருக்காகவும் ஏதாவது சமைச்சு கொடுக்கறேன். ஐயோ வேண்டாமா, நான் இப்போ வேலையில வந்திருக்கேன். அதனால இப்ப என்னால எதுவுமே சாப்பிட முடியாது. இன்னொரு நாள் நான் ஃப்ரீயா இருக்கும்போது கண்டிப்பா வரேன். சரிங்க அத்தை. இப்படி சாந்தி கிட்ட பேசிட்டு காந்தம்மா வரும்போது சந்தியா மாமியாரோட கால்ல விழுந்தா. அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க. நான் மாடர்னா இருக்கிறதுனால என்னோட ட்ரெஸ்ஸு என்னோட அழகை பத்தி தான் நான் யோசிச்சேனே தவிர கிச்சனை பத்தியெல்லாம் யோசிக்கல. எப்படி எல்லாரையுமே ஆரோக்கியமா வச்சுக்கணும்னு யோசிக்கல. இன்னைக்கு எனக்கு என்ன பார்த்தா என் மேலேயே கோவம் வருது. இதுக்கப்புறம் இந்த மாதிரி தப்பெல்லாம் செய்ய மாட்டேன். நானும் சுத்தபத்தமா கலப்படம் இல்லாம சமைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம் சந்தியா, இப்பவாவது நீ மாறினியே, இதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இங்க பாரு சீத்தம்மா, இதுக்கப்புறமாவது உன்னோட கடைய நீ சுத்தபத்தமா வச்சுக்கோ. சரிம்மா, நான் இப்போ கிளம்புறேன். இப்படி பேசி ஆனதுக்கு அப்புறம் எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு கிளம்பி போயிட்டாங்க. இப்படி ஒரு வாரம் ஆனதுக்கு அப்புறம் எல்லாரும் முன்னாடியும் சாந்திய உட்கார வச்சு கௌரவப்படுத்தினாங்க மாமியார். உன்னை என் மருமக அப்படின்னு நான் பெருமையா சொல்லிக்கிறேன். ஒவ்வொரு வீட்லயும் உன்ன மாதிரியே ஒரு மருமக இருக்கணும். சந்தியா அவளோட வீட்டை சுத்தபத்தமா வச்சிருக்கிறத பார்த்து எனக்கு சந்தோஷமாச்சு. அதனாலதான் இன்னைக்கு அவளை கௌரவிக்கிறேன். இன்னைக்கு நான் ரிட்டையர்மெண்ட் ஆகுறேன். இன்னைக்கு என்னோட மருமகளை இப்படி எல்லாரும் முன்னாடியும் உட்கார வச்சு கௌரவிக்கிறது எனக்கு சந்தோஷம். இப்படி காந்தமா அவங்க மருமகளை சந்தோஷப்படுத்திட்டு அன்னையில இருந்து அவங்களும் தன்னோட மருமக மாதிரி அவங்களோட புருஷனுக்கு ஆரோக்கியமான சமையல செஞ்சு கொடுத்தாங்க.
காந்தம்மா வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வராங்கட்டியும் பெரிய மருமகளான ரம்யா கோவமா பாத்துக்கிட்டு இருந்தா. காந்தம்மா முன்னாடி வீடையே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. காலையில எந்திரிச்ச உடனே சின்ன மருமக வீட்டையே பாத்துக்கிட்டு இருப்பீங்களா? இன்னும் அவங்க மேலதான் உங்களுக்கு மனசு அடிச்சுக்குதா? ஆமா, உங்களுக்கு இங்க என்ன குறை வச்சிருக்கோம் அத்தை? உங்களை இந்த வீட்டுல நான் நல்லபடியா தானே பாத்துக்கிட்டு இருக்கேன். ஐயையோ, இப்ப நான் என்னம்மா சொன்னேன்? தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு வந்து பார்த்தேன், அவ்வளவுதானே? அதான் அந்த எதிர் வீட்டுல உங்க சின்ன மருமக இருக்கிறால, அவளை பத்தி தான் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டேன். ஐயோ அது இல்லம்மா, பாவம் அவங்க சாப்பிட்டாங்களா இல்லையானே தெரியல. அதுக்குதாம்மா காலையிலேயே எந்திரிச்சு வந்து அவங்கள பாத்துக்கிட்டு இருக்கேன். அதான் நீங்க வேண்டான்னு அவங்க ரெண்டு பேரும் தனி குடித்தனம் போயிட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் எதுக்காக அவங்கள பத்தி கவலைப்படுறீங்க? உங்களை பாத்துக்கிறது நாங்க, அதனால எங்களை பத்தி யோசிக்கிறது எங்களை பத்தி கவலைப்படுறது மட்டும் வச்சுக்குங்க. ஐயோ அது இல்லம்மா, எவ்வளவுதான் இருந்தாலும் என்னோட பையன் இல்லையா, கவலையா தானே இருக்கும். இப்படி காந்தம்மா ரம்யா அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டுக்குள்ள இருந்து சின்ன மருமகளான வனஜா வந்தா. அவளை பார்த்து, அதோ அங்க வரால உங்க சின்ன மருமக, போங்க அவளை தேடிக்கிட்டு போங்க, உங்களுக்கு எவ்வளவு பண்ணாலும் நன்றி இல்ல. ஐயோ அப்படியெல்லாம் பேசாதம்மா, அந்த வார்த்தை கேட்ட வனஜா கவலைப்படுவா அப்படின்னு சொன்ன உடனே கோவமா ரம்யா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. இப்படி மாமியார் மருமக ரெண்டு பேரும் அந்த பக்கம் இந்த பக்கம் நின்னுக்கிட்டு நடுவுல செவுரு இருந்தது, அங்கே நின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்னத்த சாப்பிட்டீங்களா இல்லையா? உங்களை இப்படி வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டு எனக்கு எப்படிமா மனசு வரும் சாப்பிட? ஐயோ அத்தை, நீங்க 3 நேரம் அந்த வீட்ல இருந்தா வயிறு நிறைய சாப்பிடுவீங்கன்னு தானே உங்களை நாங்க அதே வீட்ல விட்டுட்டு வந்துட்டோம். அது மட்டும் இல்லாம மழை வந்தா இந்த வீட்ல இருக்கிறது கூட கஷ்டம். இந்த வீடு எப்ப இடிஞ்சு விழுமோன்னு எங்களுக்கே ரொம்ப பயமா இருக்கத்த. அதுக்குதான் இந்த வீட்ல இருந்தா நீங்க ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும்னு மனச கல்லாக்கிக்கிட்டு நீங்க அங்க இருந்தா நல்லா இருப்பீங்கன்னு அங்கேயே விட்டுட்டு வந்தோம். இப்ப நீங்க சாப்பிடாம இருந்தா எப்படி? அவங்க செஞ்சு வச்சதெல்லாம் வேஸ்ட் ஆயிடும்ல. இப்படி குசுமா சொன்ன உடனே காந்தம்மா ரொம்ப கண்ணீர் விட்டுக்கிட்டு, ரெண்டு பசங்களை பெத்து ரெண்டு பேரும் தூர தூரமா ஆயிட்டாங்க. நீங்க ரெண்டு பேரும் என்னவோ தூரமா இருக்கீங்க. பெரிய மருமக பணம் திமிருல ஆடிக்கிட்டு இருக்கா. உங்களை இந்த நிலைமையில பாக்குறதுக்கு என்னால முடியல. என்ன பண்றதுன்னு கூட எனக்கு தெரியலம்மா. ஐயோ அத்தை, எங்களை நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. நிலைமை கண்டிப்பா மாறும். எங்களுக்கும் நல்ல காலம் வரும். நீங்க கண்ணீர் விடாதீங்க. ஆமா சரி, நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா இல்லையா? அத்தை, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே, அவருக்கு வர வருமானமே அவ்வளவுதான். அந்த வருமானத்திலேயே நாங்க ஒரு நாளுக்கு ஒரு தடவை தான் சாப்பிடுறோம். நீங்க எங்களை பத்தி கவலைப்படாதீங்க அத்தை, நாங்க இருந்துக்குவோம். நம்பிக்கையா இருக்கணும், நல்லதே நடக்கும். எனக்கு நீங்க நல்லா இருந்தா போதுமா, அதை பார்க்க தான் வந்தேன். ஆமா, இவ்வளவு நேரம் ஆச்சு, அவன் எங்க போனா?
அவரு ஏதோ ஒரு வேலை மேல வெளியூர் போயிருக்காரத்த, நைட்டுக்கு தான் வருவாரு. சரிம்மா, நீ கொஞ்ச நேரம் இங்கே இரு, நான் இப்ப வரேன் அப்படின்னு சொல்லி காந்தம்மா வீட்டுக்குள்ள போனாங்க. அதுக்குள்ள பெரிய மருமகளான ரம்யா எங்கேயோ வெளியே கிளம்பிக்கிட்டு இருந்தா. என்ன அத்தை, அதுக்குள்ள சின்ன மருமகளை பார்த்து பேசிட்டு வந்தாச்சா? நாங்க எப்படி இருந்தா என்ன கவலை, அவங்க தானே உங்களுக்கு முக்கியம். எங்களுக்கு என்ன ஆனாலும் உங்களுக்கு கவலை இல்ல, உங்க சின்ன மருமக பையனும் சந்தோஷமா இருக்கணும், அப்படிதானே? இங்க பாருமா, எனக்கு ரொம்ப பசி எடுக்குது, நான் உள்ள போய் சாப்பிட்டுமா? ஆ, போய் சாப்பிடுங்க, உங்களுக்காக தானே ரெடி பண்ணி வச்சிருக்கேன், போய் சாப்பிடுங்க அத்தை அப்படின்னு சொல்லி ரம்யா வெளியே கிளம்பி போயிட்டா. ரம்யா வெளியே கிளம்பி போன உடனேயே காந்தம்மா தன்னோட சின்ன மருமகளுக்கு சாப்பாடு போட்டுட்டு வந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஐயோ அத்தை, எனக்கு வேண்டாம் அத்தை, எனக்கு குடிக்க கஞ்சி இருக்கு, நைட்டுக்கு உங்க புள்ள எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வரேன்னு சொல்லிருக்காரு. இங்க பாருமா, இது முதல்ல வாங்கிக்கோ, சாப்பிடுற விஷயத்துல இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது, நீ முதல்ல இத வாங்கி சாப்பிடு, நான் உள்ள போறேன். ஐயோ அத்தை, சரி குடுங்க அத்தை. இப்படி காந்தம்மா சின்ன மருமகளுக்கு சாப்பாடை கொடுத்துக்கிட்டு இருக்கிறத ரம்யா பாத்துட்டா. கோவத்தோட வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் பேசி வனஜாவை அவமானப்படுத்தினா. வீட்டை விட்டு வெளியே துரத்துனாலும் இவங்களுக்கெல்லாம் புத்தியே வரல. என்னவோ ரொம்ப கௌரவத்தோட பேசினாங்க, பார்த்தா கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம இப்பவும் என் வீட்டு சாப்பாட சாப்பிடுறாங்க. இதுக்கெல்லாம் முதல்ல இவங்களுக்கு ரைட்ஸ் இருக்கா? அம்மா ரம்யா, என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க? ஐயோ அத்தை, நீங்க கவலைப்படாதீங்க, இருங்க. நீங்க பெரியவங்க, வீட்டுக்கு வந்த பிச்சைக்காரங்களுக்கு சாப்பாடு போடுவீங்க. ஆனா அந்த பிச்சைக்காரங்களுக்கு அவங்களோட தகாதாரம் என்னன்னு தெரியணும்ல. இப்படி யாரு என்ன கொடுத்தாலும் வாங்கி சாப்பிடுறதா வெக்கமா இல்ல? ஐயோ அத்தை, நான் அதுக்கு தானே உங்களுக்கு அப்படியே சொன்னேன், எனக்கு எதுவுமே வேண்டான்னு. இப்ப பாத்தீங்களா, அவங்க வாய்க்கு வந்த மாதிரி பேசுறாங்க அப்படி சொல்லி வனஜா கண்ணீர் விட்டுக்கிட்டு அவளோட வீட்டுக்குள்ள அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. வனஜா வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் காந்தம்மா, அத்தை பாத்தீங்களா அவளோட திமிர? நீங்க பாவம் பார்த்து கொண்டு வந்து கொடுத்தா அவ எவ்வளவு திமிராடுற பாத்தீங்களா? சரி வாங்க, முதல்ல நம்ம வீட்டுக்குள்ள போலாம் அப்படி சொல்லி ரம்யா வீட்டுக்குள்ள கிளம்பி போயிட்டா. அதுக்கப்புறம் 2-3 நாள் கழிச்சு ராம்பாபு வீட்டுக்கு வந்தான். வனஜா ராம்பாபு பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா. எங்க இதுக்கப்புறம் என்ன தனியா விட்டு எங்கேயுமே போகாதீங்க. நீங்க இல்லாத இந்த 2 நாள் நான் தனியா அனாதையா இருக்கிற மாதிரி இருந்தது. வனஜா, என்ன ஆச்சு? ஏன் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? யாராவது ஏதாவது சொன்னாங்களா? இப்படி வனஜா நடந்த விஷயத்த பத்தி எல்லாம் சொன்னா. விஷயம் தெரிஞ்சு ராம்பாபுவும் ரொம்ப கவலைப்பட்டாரு. வனஜா, நீ கவலைப்படாத, இதுக்கப்புறம் உன்னை விட்டுட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன். சரி இந்தா, இந்த காசை வாங்கிக்கோ. இந்த காசு நான் சம்பாதிச்ச காசு. இந்த காசுல உனக்கு சாப்பிட ஏதாவது நான் போய் கொண்டு வரட்டா? இல்லைங்க, இப்பத்துக்கு எனக்கு எதுவுமே வேண்டாம். இப்பவே இந்த காசெல்லாம் செலவு பண்ணிட்டா நம்மளுக்கு ஏதாவது செய்ய கூட முடியாது. சரி, நீங்க போய் காய்கறி விதைய கொண்டு வாங்க, நான் காய்கறிய விளைவிக்க போறேன். சரி வனஜா, இத்தனைக்கும் காய்கறிய எங்க விளைவிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க?
இதோ இங்கதாங்க, நம்ம வாசல்ல தான். எனக்கு காய்கறி விளைவிக்க ரொம்ப இடம் எல்லாம் தேவையில்லைங்க. நம்ம வீட்டு எதிரில் இருக்கிற சின்ன இடமே போதும். சரி வனஜா, அப்படியே செய்யறேன் அப்படின்னு ராம்பாபு வனஜா கேட்ட மாதிரி எல்லா காய்கறி விதைங்களையும் கொண்டு வந்து கொடுத்தான். இப்படி வனஜாவும் வீட்டு வாசல்லையே காய்கறிய விளைவிக்கிறேன் அப்படின்னு மண்ணை தோண்டி வச்சிருந்தா. அத பார்த்து பக்கத்து வீட்டு ரம்யா, வாங்க வாங்க ஊர் ஜனங்க எல்லாருமே வாங்க, என் வீட்டு வாசல்ல என்னவோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நாத்தம் மூக்கு குடலு புடுங்கி எடுக்குது, சீக்கிரமா வாங்க. இந்த வார்த்தையை கேட்டு வனஜா ரொம்பவே கவலைப்பட்டா. ராம்பாபு பொண்டாட்டிய சமாதானப்படுத்தினா. அந்த நேரம் பார்த்து காம்பவுண்டு கிட்ட வந்த சாந்தம்மா வனஜாவை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. அம்மா வனஜா, எனக்கு உங்களை பார்த்தாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு வேலைய செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும்னு யோசிச்சு முடிவெடுங்க. ஐயோ அம்மா, நீங்க கவலைப்படாதீங்க. வனஜா என்ன செஞ்சாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுதான் செய்யறா. அத்தை, இன்னும் கொஞ்ச நாள் மட்டும்தான் நீங்க அங்க இருக்க போறீங்க. அதுக்கப்புறம் எங்க வீட்டுக்கே வந்துருவீங்க. நான் உங்களை ரொம்ப பத்திரமா நல்லபடியா பாத்துக்கிறேன். அந்த வார்த்தையை கேட்ட உடனே ரம்யா ரொம்ப கோவமா அந்த இடத்துக்கு வந்து, அப்போ அத்தை, இவங்க உங்களை பார்த்து என்ன சொல்றாங்க? நீங்க எங்க வீட்ல சாப்பாட்டுக்கும் கதி இல்லாம உக்காந்துருக்கீங்கன்னா உங்களை அவங்க சாப்பாடுக்கு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க நீங்க. போனா போட்டோன்னு பார்த்தா அப்படி பேசுறா. அம்மா ரம்யா, வெளியே நின்னு அப்படியெல்லாம் கத்திக்கிட்டு இருக்காதம்மா. போறவங்க வரவங்க எல்லாருமே நம்மளதான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. என்னதான் பேசுறதா இருந்தாலும் வீட்டுக்குள்ள போய் பேசலாம். இங்க நின்னு பேசுறது தப்பு. ஐயோ ஐயோ ஐயோ, என்னத்த அவ்வளவு சத்தம் போட்டு என்ன திட்டிக்கிட்டு இருக்கீங்க? உண்மைதானே? உங்க சின்ன மருமகளை ஏதாவது சொன்னா உங்களுக்கு சுருக்குன்னு கோவம் வந்துருமே. அப்படி பேசிட்டு அங்கிருந்து கிளம்பி வெளியே போயிட்டா. வனஜா மட்டும் அவகிட்ட என்னத்துக்கு பேசுறது, தன்னோட வேலையை தான் பாத்துக்கலான்னு அவளோட வேலையை பாத்துக்கிட்டு இருந்தா. காய்கறிய விளைவிக்க ஆரம்பிச்சா. விதைய போட்டு கொஞ்ச நாள்லயே நல்ல புதுசு புதுசா காய்கறி விளைய ஆரம்பிச்சா. வனஜா, எல்லா ஜனங்களும் நம்ம விளைவிச்ச காய்கறி பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே உன்னாலதான். என்னங்க, இதுக்கப்புறம் நம்ம காய்கறி வித்த காசு நம்ம கைக்கு வந்து சேருதில்ல. அதனால அந்த காசுல நம்ம வீட்டுக்கு தேவையான பொருளுங்க எல்லாத்தையுமே நம்ம கண்டிப்பா வாங்கிக்கணும். சரி வனஜா, அப்படியே பண்ணலாம். இப்படி வனஜாவும் ராம்பாபுவும் ஒன்னா உக்காந்து வியாபாரம் செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்படி அவங்க சேர்த்து வச்ச காசுல கொஞ்ச நாள்லயே இடத்த வாங்குனாங்க. இப்படி அந்த நிலத்துல நிறைய காய்கறிய விளைவிக்க ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நாள்லயே ரம்யாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஆபரேஷன் பண்றதுக்கு கூட ரம்யா கிட்ட காசு இருக்கல. அந்த நிலைமையில தான் சின்ன மருமக அங்க வந்தா. அக்கா, எனக்கு உங்களை இந்த நிலைமையில பார்க்க ரொம்பவே கஷ்டமா இருக்கு. உங்களோட ட்ரீட்மெண்ட்டுக்காக நான் கொஞ்சம் காசு சேர்த்து வச்சிருக்கேன். அது உங்க பர்மிஷன் இல்லாம கொடுக்க முடியாது.
ரோஜா, நாங்க இத்தனை நாளா உன்னை இவ்ளோ பேச்சு சொன்னா கூட நீ அதெல்லாம் மனசுல வச்சுக்காம எங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு வந்திருக்க. ஆமா, இப்பதானே உன்னோட வியாபாரம் நல்லபடியா போகுது, அதுக்குள்ள உங்ககிட்ட இவ்ளோ காசு எங்கிருந்து வந்துச்சு? அக்கா, நாங்க எங்களுக்காக ஒரு வயலை வாங்கினோம்ல, இப்ப ஆபரேஷனுக்கு காசு தேவைன்னு அந்த வயலை வித்துட்டோம்க்கா. ஐயோ, எனக்காக வயலை வித்துட்டீங்களா? ஐயோ, என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கீங்க? இதுக்கப்புறம் உங்களால வயலை வாங்க முடியுமா? அக்கா, இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரமானது இல்ல. அந்த வயலை எப்ப வேணாலும் சம்பாதிச்சுக்கலாம். ஆனா உங்களோட உயிர் போனா எப்படிக்கா சம்பாதிக்க முடியும்? அந்த வார்த்தையை கேட்ட உடனே ரம்யா ரொம்பவே கவலைப்பட்டா. அதுக்கப்புறம் வனஜாவும் வயல வித்த காசுல அக்காவுக்கு ஆபரேஷன் பண்ணா. ரம்யா நல்லபடியா மாறி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்ல வாழ ஆரம்பிச்சாங்க. அத பார்த்த மாமியார் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. இப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அத்தை, நான் தான் உங்ககிட்ட சொன்னேனே, பழைய தண்ணி போய் புது தண்ணி வரும்னு. அதே மாதிரி கஷ்டம் எல்லாம் போய் நம்மளுக்கும் நல்ல காலம் வரும்னு தான் அத்தை அப்படி சொன்னேன். செஞ்ச தப்பையே மறுபடியும் செய்யாம நம்ம செஞ்ச தப்புக்கு சரியான பரிகாரம் என்னன்னு பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். அத்தை, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். வாழ்க்கைன்னா என்னன்னு எனக்கு இப்ப இப்பதான் அத்தை தெரிய வருது. முக்கியமா நம்ம வனஜாவுக்கு நான் ரொம்பவே கஷ்டத்தை கொடுத்துட்டேன் அத்தை. ஐயோ அக்கா, நம்மளுக்குள்ள நம்மளுக்கு எதுக்காகக்கா இந்த மன்னிப்பெல்லாம்? நம்ம தான் இனிமே ஒத்துமையா வாழ போறோமே. இப்படி ரெண்டு மருமகங்களும் ரொம்ப ஒத்துமையா வாழ ஆரம்பிச்சாங்க. அவங்கள பார்த்து காந்தம்மா சந்தோஷப்பட்டாங்க. வனஜா மட்டும் வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு காய்கறியை வித்துக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தா. 4 பேருக்கு வேலை கொடுத்துக்கிட்டு எல்லாருக்கும் முன் உதாரணமா இருந்தா.